ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் குடியாத்தம். குடியாத்தம் மெயின் ரோடிலேயே நாங்கள் இருக்கிறோம். சென்னைக்கு எப்படி அண்ணா சாலையோ அதுபோல் எங்கள் ஊருக்கு இதுதான் பிரதான மெயின் சாலை. இந்த வழியில்தான் பெங்களூர் பஸ், கேஜிஎஃப் பஸ், எல்லா ஊர் பஸ்களும் செல்லும், வரும், போகும். இந்த தெருவில் எதிரே ஒரு பஸ் வந்து திரும்ப செல்வதற்கு சைடில் யாராவது வந்தால் ஒதுங்க வழியில்லாமல் அந்த கால்வாயில்தான் விழ வேண்டும். அது ரொம்ப அசுத்தமாக இருக்கிறது. அவரவர் ட்ரைனேஜ் அந்த கால்வாயில் வருகிறது. அதற்கு ஒரு கல் கூட போடவில்லை அவர்கள். திறந்த வெளியில் அப்படியே திடக்கழிவுகள் ரொம்ப ரொம்ப அசுத்தமாக இருக்கிறது. எத்தனையோ முறை நகராட்சிக்கு சொல்லி யாருமே கண்டு கொள்ளவில்லை. இதை பார்க்கும் பெரிய அதிகாரிகள் யாராவது இது நடக்க செய்ய வேண்டும், இதை சரி செய்ய வேண்டும், ப்ளீஸ்.